ஹாய். இப்போ இது வந்து பேர் மரமல்லி, மரமல்லி செடி. பட் வந்துட்டு இது மரமும் கிடையாது, சின்ன செடியும் கிடையாது, மீடியமாக உள்ள இது. பட் அது வந்து மரமல்லின்னு பேர். பட்டு மல்லிகைப்பூக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க, ஒரு வாசனையும் இருக்காது. பட் கலர் வந்து ஒயிட்டாக அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. வாசனையும் தலையில் வச்சா தான் பூவாங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மனதுக்கு இதம் கொடுக்குற எல்லா விஷயங்களுமே அழகு தாங்க. பார்த்தீங்களா? அப்படியே நிறைய மரம் செடியெல்லாம் இருக்குது. லாங் வீடியோ போடலாம், நான் இன்னும் வளரல பார்த்தீங்களா? இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கேன். உங்கள் உதவி இருந்தால் எல்லாம் நடக்கும், புரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதிலேருந்து ஒரு கம்பு எடுத்து வச்சு பார்த்தீங்களா, சின்னதாக கன்று வருது. அப்படியே நம்மளே எல்லாத்தையும் பண்ணலாம். அட்லீஸ்ட் எல்லோரும் ஒரு 2 செடியாவது வளருங்க. சின்ன இடம் இருக்கா, ஒரு 2 தொட்டி வச்சு ஒரு 2 கத்திரிக்காய் செடி வைங்க, அது யூஸ் ஆகும். கொஞ்சம் இடம் இருக்கா, இன்னும் 2 வச்சு ஒரு வெண்டைக்காய் செடி வைங்க, அது யூஸ் ஆகும். செடி வளருங்க, எல்லாத்துக்கும் நல்லது. ஆக்சிஜன் கிடைக்குது, ஃப்ரெஷ்ஷு காய்கறி கிடைக்குது. ஓகேங்க, பாய்ங்க. திருநெல்வேலியிலிருந்து நளினி.